வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். முப்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் பதினாறாம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை முழுதும் கொடுக்கிறார். சதுர்த்தி திதி இன்னைக்கு நாள் முழுதும் இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கேட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக விநாயகப் பெருமான். இன்று சதுர்த்தி விரதம். மகாகணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுகளால் கேட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு நாளை அடி எடுத்து வைக்கிறதும், மாலை நேரத்துல சங்கடகர சதுர்த்தி வழிபாடு, அந்த சந்திர பொழுதுல, சந்திரன் கிளம்பி போகக்கூடிய பொழுதுல, சந்திரன் உதிக்கிற பொழுதுல அந்த சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது, சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்துக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். மேலும் விநாயகரினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ அல்லது வெண்மை நிற விநாயகர் படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ இந்த சந்திராஷ்டமத்திற்கு உரிய பரிகாரமாகவும் இருக்கும்னு சொல்லலாம். இப்படி சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காலையிலேயே பக்தி பரிமளிக்கும், சீக்கிரம் எந்திரிக்கிறது, இந்த பின் தூங்கி முன் எந்திரிக்கிறது, சார் எல்லா இதுவும் நான் தான் சார் அப்படின்னு இன்னைக்கு டிக்கடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்னா மனசுல எதிர்பார்த்தது எல்லாமே ரொம்ப கரெக்டா நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, பிரார்த்தனை, விடாமுயற்சி, ஆலயங்கள்ல தரிசனம், அங்க விஐபி என்ட்ரி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக வந்து வீட்டு பக்கத்துல இருக்க கோவில்லையாவது உழுந்து கும்பிட்டு வெள்ளிக்கிழமை மணிக்கு எந்திரிச்சாதான் நமக்கு மனசு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்ற தருணங்கள். அதே மாதிரி மலர்கள், மாலைகள், பழங்கள், ஆஹ் இந்த உலர் திராட்சை இது போன்ற பொருள் எல்லாம் இன்னைக்கு வாங்கக்கூடிய அமைப்பு, பூஜை புனஸ்காரத்திற்கான பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மூட்டை முடிச்செல்லாம் கொஞ்சம் கட்டணும். சனி ஞாயிறு வேற லீவு, அப்புறம் ஊருக்கு கிளம்பணும், போகணும், பயணங்கள் முடிவதில்லை அப்படின்னு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான ஆயத்த ஏற்பாடு, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, கார்ல போயிடலாமா, இல்லை பஸ்ல போயிட்டு வந்துடலாமா, இல்லை எப்படி ஆல்டர்னேட்டான டிராவல் மோட் என்ன, இந்த கலந்துரையாடல்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த இட்லி குண்டான தூக்கி தூக்கி பார்த்த மாதிரி, எடுத்து எடுத்து பார்த்த மாதிரி வந்துருச்சா வரலையா, டிக்கெட்டு கொண்டு வரேன்னாங்களே, வெயிட்டிங் லிஸ்டா இருந்துச்சே, கன்ஃபார்ம் ஆச்சா ஆகலையா, இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோமா, வாட்டர் பாட்டில்லாம் மூட்டை எடுத்து வச்சுட்டோமா அப்படின்னு, இந்த சாப்பாடு மூட்டை சோத்து மூட்டை இதெல்லாம் கட்டணமா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பயணங்கள் முடிவதில்லை. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு விறுவிறுப்பு, அப்பாடா தாண்டா ராமா தாண்டா ராமான்னு ஒரே தாண்டா தாண்டியாச்சு அப்படின்னு சந்திரனே உங்க ராசியை இன்னைக்கு தாண்டிட்டாருன்னா பாருங்களேன். அப்ப நீங்களும் உங்களுக்கு இருக்க காரிய தடைகள், உங்களுக்கு இருக்க சிரமங்கள் எல்லாத்தையும் செவுரு ஏறி குதிச்சு ஷபாடான்னு இப்பதான் நிம்மதி பெருமூச்சு விட்டு ஓரமா அப்படிக்கா உக்காடுறேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னா பாத்துங்களேன். அப்ப ஓரமா உக்காந்து பெருமூச்சு விடுறது, ஓய்வு எடுக்கிறது, பெரிய நிம்மதியான காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டேன்னு சொல்றது, பண வரவை சரிபார்க்க வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போறார் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. பழைய நண்பர்களை சந்திக்கிறதும், பழைய உறவுகளை சந்திப்பதும், விட்டு போன விஷயங்களை தொடர்ந்து பேசுவதும், தொட்டு பேசுவதும், அப்ப உணர்வு பூர்வமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம், இந்த மலரும் நினைவுகள், இந்த ஆட்டோகிராஃப் படத்துல வர வாய்க்கால், ஆறு, ஏரி, குளம், பூந்தோட்டம், இதெல்லாம் கடந்து வர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும் மலரும் நினைவுகளுடன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்க ராசியில தான் அடியெடுத்து இன்னைக்கு நாள் முழுதுமே சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போறார். அப்போ சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஃப்ரெஷ்ஷான திங்கிங் சார். இந்த ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ்ஷுன்னாலே மலர்கள், மாலைகள், அதே மாதிரி பழங்கள், கொட்டி கிடக்கின்ற பழங்கள், இந்த மாம்பழமா மாம்பழமான்னு சொன்ன மாதிரி இந்த சிவப்பு கலர் மாம்பழம், இந்த மாம்பழ சீசன், அதுல வேற பங்கனப்பள்ளி மாம்பழத்தை பார்த்தாலே பெருசா இருக்கு, ஆனா என்னவோ பப்பாளி பழம் மாதிரியே டேஸ்டா இருக்கு அப்படின்னு, டேஸ்ட் பத்துல அப்படின்னு, இன்னும் கொஞ்சம் சுகர் பத்துல, சுகர் பேபி சுகர் பேபின்னு வேற அதெல்லாம் பாருங்களேன். இந்த சுகரு சுகருங்கிற விஷயம்லாம் சுத்தி சுத்தி வர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க தான் இன்னைக்கு விழா, இது வேற சொல்லக்கூடாதா, விழா நாயகன்கிறது பழசா இருக்கும், விண்வெளி நாயகன் அப்படிங்கிறது தான் புதுசா இருக்கும். அப்ப ஸ்பெஷலான வரவேற்பு, சிவப்பு கம்பள வரவேற்பு, வாங்கண்ணே வாங்க வாங்கக்கா வாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். உறவுகளுக்கு முன்னுதாரணமா இருக்கிறது, ஹெல்ப்பு ஹெல்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் செய்ய வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக வந்து உங்களை ஒரு ஐகான் மாதிரி இன்னைக்கு பார்ப்பாங்கன்னா பார்த்துக்கங்களேன். உங்க ராசியே சந்திரன் ஐகான் ஆட்டம் தான் பார்க்குது. அப்ப சந்திரனை வரவேற்குது. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் உங்களுக்காக. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சுட்டு இருக்கிறவங்கலாம் நல்லா இருக்கிறாங்க. இந்த ஒரு ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு நான் படுற பாடு என்னைய படுத்துறாங்க. அங்க வா இங்க வா, இதை செய் அதை செய், இங்க குனி அங்க நிமிரு அங்க எந்திரி. ஆனா இந்த அன்பான இம்சை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இம்சை நண்பன், இம்சை நண்பி இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லைஃபே நல்லா இருக்காது, கொஞ்சம் போர் அடிக்கும். சில உறவுகளை சிம்மராசி நேயர்களே சில நட்புகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது, படுத்தி தான் எடுப்பாங்க. அதுதான் நட்பு. இந்த ஒன்று ரெண்டு ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு நம்ம படுற பாடு வாய் திறந்து வெளில சொல்ல முடியல கார்த்திக் சார். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லாபம் நிச்சயம் உண்டு. அப்போ எதிர்பார்க்காத இனிப்பு பொருள், எதிர்பார்க்காத பேக்கரி ஐட்டம்ஸ், எதிர்பார்க்காத கேளிக்கை வாடிக்கை விருந்து அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சுபத்துவமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள் போயிட்டு வந்துடலாமா வாங்க. திடீர் அழைப்பிதழ், திடீர் சந்திப்பு, திடீர் வழிபாடு, திடீர் பிரார்த்தனை, திடீர் விருந்து அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க தான் சீஃப் கெஸ்ட்டுங்க, நீங்க தான் சிறப்பு விருந்தினருங்க. அப்போ ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு ஒரு உதாரணமா பேசக்கூடிய தருணங்கள், கொஞ்சம் பெரிய மனிதத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நீங்க கொஞ்சம் வச்சுக்கோங்க. அல்பமா செலவுக்கெல்லாம் கணக்கு பாத்துறாதீங்க, அல்ப பல்பையாலாம் இருந்துடாதீங்க. கொஞ்சம் தாராளமய கொள்கை அப்படிங்கிறத இன்னைக்கு கன்னிராசி நேயர்கள் எடுத்துட்டாலே தண்ணிப்பட்ட பாடா இருக்கும்னா பாத்தீங்கன்னா, அப்ப நண்பர்களுக்கான ஒரு சின்ன விரயம், உறவுகளுக்கான ஒரு விரயம், போற இடத்துல ஒரு நல்ல காரியம், ஒரு ஹெல்ப் தானேப்பா பண்ணிட்டு போவோம், போற போக்குல இந்த ஹெல்ப்பை பண்ணிடுவோம்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ஒன்னே ஒண்ணு, கன்னிராசி நேயர்களே கோபப்படாதீங்க, பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அறக்க பறக்க, சார் ரெக்க ரெண்டும் இல்லை சார், ஜெயில் பறவை ஆக்கிட்டாங்க நம்மளை, பறக்க முடியாம ரொம்ப சிறகு இரண்டையும் விரித்து அடித்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாருங்களேன். டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். ஆஹா, அங்கிட்டும் போக முடியல, இங்கிட்டும் வர முடியல, வந்துச்சா வரலையா, வெந்துச்சா வேகலையா, நொந்துச்சா நோகலையா அப்படின்னு, முடிஞ்சுதா முடியலையா, இன்னும் ஜவு மிட்டாய் கணக்கா இழுக்குதே, ரப்பர் மாதிரி இழுக்குதே அப்படின்னு இந்த இழுக்குதே அப்படிங்கிற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, தொந்தரவு, அங்கங்க மூக்க உறிஞ்சிக்கிறது, இது என்னவோ பார்த்தா நம்மளை என்னவோ பெரிய வியாதியஸ்தரை பாக்குற மாதிரியே பாக்குறாங்க சார். தும்மிடக்கூடாதான், அது தப்பாயிடுச்சா, இந்த இருமல் தும்மல் விக்கல் இதெல்லாம் வரத்தானே செய்யும். இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களே எதிர்பார்க்காத இடத்துல காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்டது, சளி தொந்தரவு, இது போன்ற உபாதைகளை கடந்து வர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு குற்ற உணர்ச்சி, அச்சோ நம்மளை எல்லாரும் பார்த்துட்டாங்களோ, நம்மளை எல்லாரும் சொல்லிட்டாங்க, தப்பு பண்ணோங்கிறத விட தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிறதுலதான் ஒரு பெரிய பரிதவிப்பு இருந்துட்டு இருக்கு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் தண்ணி தருவில ஏன் நீங்க தானே உட்காந்துருக்கீங்க, எந்திரிச்சு போய் எடுத்துக்கங்களேன், இந்த உட்காந்துக்கிட்டே அதை கொண்டாங்களேன், இதை கொண்டாங்களேன், இதை எடுத்து வைங்களேன், அதை எடுத்து வைங்களேன், இதை கொண்டு வாங்களேன், இதை வாங்கிட்டு வாங்களேன், இந்த உக்காந்த இடத்துல இருந்து வேலை வாங்குற குணம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சந்திரனே நீங்க உக்காந்துடுறாரு, அப்ப என்ன அர்த்தம்னா வேலை செய்ய தோணாது, சோம்பேறித்தனம், கோவிலுக்கு போக தோணாது, நல்ல காரியங்கள் பண்ண தோணாது, தெய்வ பக்திங்கிறது கிலோ எவ்வளவுன்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பரிதவிப்பு, மனப்பதட்டம், உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி ஒரு சின்ன டிராபேக் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ வித்ட்ரால்லையும் பேக் அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். மாத கடைசியினுடைய பற்றாக்குறை, இறுக்கங்கள், பண பரிவர்த்தனைகள்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள், தவிப்புகள் உங்களுக்காக இருக்கும் அப்படின்னு ஒரு பலனா சொல்லலாம். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, சண்டை போட்டு பார்த்துருவோமா அப்படின்னு. சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, ஏதாவது ஒரு பொருளை நினைத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். இதை மாத்திடலாமா, இதை வச்சிடலாமா, இன்னைக்குன்னு பாருங்க நல்ல ஸ்பிளாஷான கலர், யாராவது உங்க வஸ்திரத்தை பார்த்து சூப்பர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். வீட்டுல ஊதுபத்தியும் தூப தீபமும் ரொம்ப பிரமாதமா கமலும், டயத்துக்கு பூஜை நடக்கும். அதான் சார் டைமா ஆன் டைமா, வண்டி ஆன் டைமா, பூஜை ஆன் டைமா, நானே ஆன் டைமா அப்படின்னு இந்த ஆன் டைம்னு சொல்ற தருணம் இருக்கும். உண்மை, உழைப்பு, உயர்வு, சத்தியமேவ ஜெயதே, பரம பவித்ரம் பங்கஜ நேத்திரம்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பாத்தீங்கன்னா காரியங்கள் ஜெயமாகும். வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள், ஜெயம் கொண்டான் அப்படின்னு ஜெயம் கொண்டாள் அப்படின்னு சொல்ற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு, ஸ்ரீ ராம ஜெயம்னு சொல்ற வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு தான் காரியத்தை முடிச்சுட்டு தான் வந்து சேரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எதிர்ப்பு பலமா தான் இருக்கும். ஒத்துக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போச்சு சார், கியூல நிக்க விட்டுட்டாங்க சார், நினைச்சு கூட பார்க்கல, முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் வர முடியல, நடுப்புறவும் நிக்க முடியல, நான் என்னத்தான் செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பமும் தவிப்பும் மகர ராசி நேயர்களுக்கு. டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாது சார், முடியல சார், என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டுட்டாங்க, ஸ்விங் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த ஸ்விங் ஆகுறது அப்படின்னு இந்த மூடு ஸ்விங் ஆகுது, வாழ்க்கையே ஸ்விங் ஆகுது, பணமும் ஸ்விங் ஆகுது, வருது ஆனா வரமாட்டேங்குது, பத்தலை பத்தலை வெத்தலை. இந்த மாத கடைசியினுடைய இறுக்கங்கள், அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸ் போக வேண்டிய தருணங்கள், பஞ்சம் பஞ்சம் அப்படின்னு பாட்டு பாட்டு நிப்பாட்டு இல்லை பஞ்சப்பாட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாமா, இல்லை கேட்டுதான் வாங்கணுமா, இல்லை யாருக்கிட்டையாவது பேசிடலாமா, இல்லை கொஞ்சம் கடன் கேட்டு வாங்கிடலாமா அப்படிங்கிற ஒரு தவிப்பு மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல காரியம், நல்ல தெய்வ பக்தி, குழந்தைகளோட விதத்துல நல்ல முன்னேற்றம், இந்த குழந்தைகளை ஹெல்ப் பண்றது அப்படிங்கிறத இன்னைக்கு கண்கூடா பார்க்கலாம். ஆமா சார், ஆமா சார், ஒரு சின்ன பையன்தான் வழிகாட்டினான், ஒரு சின்ன பையன்தான் இப்படி இது மாதிரி சொன்னான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக போகும். சின்ன தூசு தான், ஆனா பாருங்க கண்ணில் விழுந்துருச்சுன்னா எவ்வளவு கஷ்டம். அந்த மாதிரி அதை எடுக்கிறதுக்கு யாராவது ஒருத்தரோட உதவி தேவையே. இந்த இன்டர் டிபெண்டன்சி இன்டர் டிபெண்டன்சி உங்களுக்கு வேற இப்படி சொல்லணும், ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்தாதான் நல்லா இருக்கும். தனியாவே தோசை ஊத்தி தின்னா அது என்ன சந்தோஷமா இருக்கும், தனியாவே உட்காந்து சாப்பிட்டா அதுல என்ன ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தை நல்லா இருக்கணும், ஒரு கிண்டல் இருக்கணும், ஒரு சிரிப்பு இருக்கணும், ஒரு சந்தோஷம் இருக்கணும். இந்த பரிவர்த்தனை பரிவர்த்தனை அது எதுவுமே இல்லையே அப்படிங்கிற ஒரு பரிதவிப்பு பெரிய அளவுக்கு இருக்கும். நம்ம என்ன பேசினாலும் அதுல குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க கார்த்திக் சார், நம்ம என்ன சொன்னாலும் அதுல ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறாங்க, நானும் எவ்வளவு நேரம் தான் கவனமாவே பேசுறது அப்படின்னு இந்த பேச்சுவார்த்தையில குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நாளாக கும்பராசி நேயர்களுக்கு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தைரியம், விஜயம், வீரம். உங்க தைரிய லட்சுமி தான். தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு. அட வந்துதான் பார்த்துருவோமே, இந்த உலகில் தனியாய் வந்தோம், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம் அப்படின்னு சொல்ற தருணங்கள். தலைகீழா போறான், நிறைய விஷயம் எல்லாம் தலைகீழா பண்றாங்க. நம்ம எப்பவும் ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். யார் சொன்னா? ஸ்டீஃபன் கோவே. செவன் ஹேபிட்ஸ் அப்படின்னு அதுல மொதல் ஹேபிட்டே தூள் கிளப்பக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. நம்பிக்கை, நாணயம், கைராசி. உண்மையை பேசுங்க, நாத்துக்கு ஒளிச்சு மறைச்சு பேசிட்டு தைரியமா எடுத்து வைப்போம். இதுதாங்க சமாச்சாரம், இந்தாங்க திறந்து காட்டிட்டேன், புடிச்சுக்கங்க அப்படின்னு. முடிஞ்சுதா ஆட்டங்காலி டப்பா காலியா, அப்ப கிளம்பி போங்க அப்படின்னு பிரயாணங்கள் சுகந்தன் நன்னே அப்படின்னு சொல்ற தருணங்கள். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு. ஜில்லுன்னு இருக்கிற ஜெகிரதண்டா சூப்புல ஆரம்பிச்சு ஸ்மூதி வரைக்கும் டிக்கடிக்க வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. மனம் போல் வாழ்க்கை, உங்கள் விருப்பம் போல் எண்ணம் போல் வாழ்க்கை. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, கள்ளுக்குழி ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.